வணக்கம் பைந்தமிழ் இலக்கியம் நான் கொற்றவனின் பொல்லாப்பு நூலில் இருந்து தற்கொலை செய்து கொண்ட தன் தந்தையின் மரணத்தை தன்னளவில் ஏற்க முடியாத ஓர் அன்பு மகளின் அழுகை இங்கே வரிகளாகிறது குழந்தை தவறி ஒரு கொலவி மேல விழுந்தது போல் கொமரி புள்ளி கொதிச்சு கத்துதடி அப்பா எங்க போன அப்பா எங்க போன அழைச்சா ஆடு மேய்க்க போனாலும் எனக்கு தெரியாம எக்காலும் போனதில்ல அப்பா எங்க போன அப்பா எங்க போன ஆறு அழைச்சா உன்ன அவசரமா எங்க போன அஞ்சாறு வருஷம் முன்ன ஆத்தா என்னை அடிக்க அடிப்பட்ட பிள்ளையை போல் நீ அழுது புரண்டியப்பா ஆசையா பெத்து அருவகமா வளர்த்த மக அடுப்புல விழுந்தது போல் அழுது துடிக்குதப்பா எனக்காக கண் கலங்க எந்திரிச்சு வாருமப்பா ஆத்துல மீன் புடிச்சு அரச இல ஒன்னெடுத்து அளவான கூடு செஞ்சு அடுப்பிரிச்சு அதை சுட்டு முள்ளெல்லாம் நீக்கிப்பிட்டு முழுசா தருவியப்பா பா பசிக்குதப்பா அடி வயத்த பெசையுதப்பா ஆத்து மீன் வேணாமப்பா அரிசி கஞ்சி ஆக்கி தாப்பா எசக்கி மாமா இளைய மகன் என்னோட வம்பு கிழக்க எதுக்கு வம்பு என்ன என கூட்டி வந்தியப்பா எசக்கி இங்கே வந்திருக்கார் எந்திரிச்சு பேசவாப்பா காளியம்மா அத்தை வந்து உதவின்னு கேட்டு நின்னா ஓடி விழுந்துடுச்சு உடனே செய்வியப்பா அத்தை இப்போ கால் உடஞ்சி அழுது வந்து அமர்ந்துருக்கா ஒருக்கா எழுந்திரிச்சு உதவி செய்ய ஓடியாப்பா மூணாறில் குடி இருக்கும் மூக்கை என் தாத்தாவ போய் ஒரு நாள் பார்த்து வர பொறுப்பட்டு நின்றியப்பா கழச்சி போய் வந்திருக்கார் கலரு தண்ணி வாங்கியாப்பா வெளியூர் போன அத்தா வீடு வந்து சேரும் உள்ள வயிற்று வலி எடுத்து வம்பாடு பட்டிருந்தேன் அப்போ நான் ஆனாலும் ஆம்பளையா போனேன்னு அடுத்து என்ன செய்வதுன்னு ஆளா பறந்தியேப்பா பொத்தி வளர்த்ததுக்கு பொறுப்பா உதவி செய்ய பொம்பளையா பிறக்கலன்னு பொல பொலன்னு அழுதியேப்பா கைக்கு தங்க வலை காலுக்கு மணிக்கொலுசு காது காசுமணி போட்டு அழகு பார்த்து என்ன வளர்த்தியப்பா கழுத்தில் கட்டி மெட்டி போட்டு வண்டி கட்டி நாம் போக பாசில் நின்று பார்க்கணுமே பந்தல்காரருக்கும் பந்தி வைக்கும் ஆட்களுக்கும் பணம் கொடுத்து அழைக்கணுமே பட்டுன்னு எழுந்து வாப்பா பால் சோறும் வச்சாலும் பழைய சோறு வச்சாலும் எனக்குன்னு ஒரு வாய் எடுத்து ஊட்டி விடுவியப்பா பால் டாயில் மருந்து எடுத்து பட்டுன்னு குடிச்சியப்பா மகளுக்கு குடுப்பதுக்கு மறந்து தொலைஞ்சியப்பா கஞ்சி சுட்டாலே கதறி துடிப்பியப்பா சுடுகாட்டு நெருப்பு சுடும் சுருக்கா எழுந்துறப்பா